Welcome to Yathra's tarot reading. இன்றைக்கி நம்ம ஜெனரல் ரீடிங் பார்க்க போகிறோம். பட் இந்த ஜெனரல் ரீடிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும், நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, என்ன மாதிரி மெசேஜ், என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, இல்லாட்டி நீங்கள் ஏதாவது கேர்ஃபுல்லாக இருக்கணுமா அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் வந்து நோக்கி போயிட்டுருக்கீங்க, அப்படி உங்களுக்கு ஏற்கனவே சுச்சுவேஷன்ஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்துட்டு யாருக்கு வேணாலும் போகிறதும் ஜெனரல் ரீடிங். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் பார்ப்போம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஏதோ ஒரு டிஸ்அப்ரூவல் இருக்குது, ஏதோ ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது. அந்த ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு மேபி அந்த ஒரு விஷயம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணணும், உங்களுக்கு எஸ் அப்படின்ற ஒரு ஆன்சர் வேணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்காக ஒரு இதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கீங்க. ஹாப்பி ஹாப்பினஸ், இது உங்கள் ஃபேமிலி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு ஹாப்பினஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நடக்கணும், நடக்க இருக்குது, அதை நான் நோக்கி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மெசேஜ் உங்களுக்கு தான். No, leave it as for now. இது யாராவது ஒரு பர்சன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், இந்த டிஸ்அப்ரூவல் அதுவாக கூட இருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு சுச்சுவேஷனில் மேபி இது இப்போ வேண்டாம் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம். அதை பற்றி நீங்கள் பேச போகலாம் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. The end is irreversible. ஏதோ ஒரு விஷயம் எண்டாக இருக்கணும். இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஜாப்பாக இருக்கலாம். பட் ஏதோ ஒரு விஷயம் இதுக்கு அங்கிட்டு இதுக்கு ஒரு தீர்வு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது. ஏதோ ஒரு ப்ராப்ளம்க்கு நீங்கள் சொல்யூஷன் தேடுறீங்க. யூனியன், ரிலேஷன்ஷிப், மெயினாக வந்து யூனியன் வரும்போது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் வித் பீப்புள். இந்த ரிலேஷன்ஷிப் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பீப்புள்னா உங்கள் family, closed ones, friendship, control issue, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது பார்க்கும்போது ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன், இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு காடி ஓட்டுற ஒரு பர்சனாக இருக்கணும், இல்லாட்டி ஏதாவது மெக்கானிக்கல் ப்ராப்ளம், ஏதாவது மெஷின் ரிப்பேர், இந்த மாதிரியான ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது இது இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் இதை சால்வ் பண்ணணும், ஏதாவது ஒன்று ஒரு சொல்யூஷன் தேடணும்னு இருக்கீங்க. ரெக்கன்சிலியேஷன், ரெக்கன்சிலியேஷனாலவே லவ், மேரேஜ், நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நடக்க போகுது, அதுக்கான எனர்ஜி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். லாங் டிஸ்டன்ஸ், இது ஒரு ரிலேஷன்ஷிப், ட்ராவல், எது வேணா இருக்கலாம். பட் லாங் டிஸ்டன்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். Last but not least, கான்ஃபர்மேஷன். ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃப்ளோ இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் ஏதோ ஒரு கிளாரிட்டி தேடுறீங்க. மெயினாக எல்லாமே கிளாரிட்டி கார்டு தான். ஏதோ ஒரு விஷயம் யாரும் உங்கள்கிட்ட எனக்கு இது வேண்டான்னு சொல்லியிருக்கணும், இல்லை ப்ராஜெக்டில் இருக்கீங்கன்னா ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆகலை, ஏதோ ஒரு டிலே இருக்குது, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனான்ஷியல் லோன் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுக்கு இன்னும் உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கல, இல்லாட்டி டிஸ்அப்ரூவ்ட் ஆயிடுச்சு. ஸோ பேங்க்கில் நீங்கள் போய் பேசணும், இல்லாட்டி ஏதோ ஒரு ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷன் நீங்கள் போய் அதை பார்த்து நீங்கள் சால்வ் பண்ணணுன்னு இருக்கீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸ், இது எது வேணாலும் இருக்கலாம், பட் அது உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஸோ சுச்சுவேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். இந்த சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்குன்னா உங்களுக்கு பொருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அப்படி இல்லைன்னாலும் எது உங்களுக்கு ரெசனேட் பண்ணுதோ எடுத்துக்கோங்க, எது உங்களுக்கு ரெசனேட் பண்ணி அதை விட்டுருங்க. ஓகே, இந்த விஷயத்த நீங்கள் சக்ஸஸாக முடிச்சிருவீங்களா? இன்னைக்குள்ள இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு எப்படி போக போகுது? நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு அப்ரூவல், ஒரு ரெக்கன்சிலியேஷன், ஹாப்பினஸ், யூனியன், இது எல்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு சக்ஸஸ் வருமா நம்ம பார்ப்போம். ஸோ உங்களோட எனர்ஜி இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்துட்டு என்ன கேட்டால் உங்களுக்கு ரொம்ப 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 நாள் இந்த ஒரு விஷயம் சால்வ் ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கணும். அதனால எனக்கு இதுக்கு அங்கிட்டு பொறுமை இல்லை, எனக்கு சார்ட் அவுட் பண்ணி ஆகணும். நீங்கள் எ இந்த பிரச்சனையை பரவாயில்ல நம்ம இதோட விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உங்களால் அந்த பிரச்சனை விட்டு போக முடியல. எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சு ஆகணும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்படின்ட்டு நீங்கள் பிடியாக பிடிக்கிறீங்க, பிடியாக நிற்கிறீங்க. ஓகே, இந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு உங்களுடைய அந்த ட்ரீமை அடையிறதுக்கு ஒரு தடையாக இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு ட்ரீம் வச்சுருக்கீங்க, ஒரு கோல் வச்சுருக்கீங்க, நான் இதை அடைஞ்சே தீரணும், அப்போ தான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும், அப்போ தான் என் கனவு வந்து எனக்கு நடந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில திருப்பங்கள் இருக்கும். அந்த திருப்பம் நல்ல திருப்பமான்னு கேட்டால் ம் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கார்டு. இது உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும் அப்படின்றத காட்டல. ஆனால் இது முன்னுக்கு நடக்காத ஒரு சில விஷயம் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்றது தான் இந்த கார்டு சொல்லுது.
நீங்கள் இது முன்னுக்கு எனக்கு சூழ்நிலை சரியில்லை, என்னடா இது, நான் எது தொட்டேனோ அதெல்லாம் ஃபெயில் ஆகுது அப்படின்ற எனர்ஜியில் இருந்திருக்கீங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எல்லாமே ஏன் சாதகமாக இருக்குது, தொட்டதெல்லாம் வெற்றி அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் யார் போய் பார்த்து பேச போகிறீங்களோ, நீங்கள் யார்கிட்ட போய் உதவி கேட்க போகிறீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த பர்சன் வந்து இது முன்னுக்கு நீங்கள் உதவி பண்ண ஒரு நபராக இருக்கணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம். இவங்க இந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அப்படி இல்லை இது ஒரு ரிலேஷன்ஷிப்னா இந்த பர்சன் இந்த ரெக்கன்சிலியேஷன் வச்சுக்கோ. இந்த ரெக்கன்சிலியேஷனில் இந்த ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு வேண்டிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை சேர்ந்து ம நம்ம மறுபடியும் ரெக்கன்சைல் பண்ணுவோம், இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் இதுதான் வெரி பியூட்டிஃபுல் கார்டு நான் சொல்லுவேன். Six of wands victory card. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயம் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி கிடைக்கிது. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்காக சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கிடைக்குது உங்களுக்கு. ஸோ இந்த காட்டும் இந்த காட்டும் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு லெவல் அப் ஆக போகுது. இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே. அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களுக்கு நிறைய ஒரு சாதிச்சிட்ட மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் கொடுக்க போகுது. ஸோ மொதல் உள்ள சுச்சுவேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். இந்த சுச்சுவேஷன்ஸ், இந்த அப்ரூவல், பிஸ்னஸ், ரெக்கன்சிலியேஷன், யூனியன், இந்த ஹாப்பினஸ் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு டவுட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சாதிக்க போகிறீங்க. லக் உங்கள் சைட் இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஆல் the best. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன சக்ஸஸ்ஃபுல் அச்சீவ் பண்ணீங்க இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளன்ட்டு மறக்காமல் போட்டுருங்க. Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.